ரேஷன் கடை அரிசியில் மாவாட்டும் போது இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மாவாட்டினீங்கன்னா மாவும் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும், இட்லியும் அதை விட பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும், தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அப்பமும் நல்லா ஓட்டை ஓட்டையாக நல்லா முத்து முத்தான ஓட்டை ஓட்டையோட சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி இந்த மாதிரி மாவு நல்லா பஞ்சு பஞ்சுன்னு ஆட்டுறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்ன செய்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸுடைய அப்டேட்டுமே உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கும். இட்லி பாருங்கள், அப்படியே முத்து முத்தா அப்படியே பஞ்சு பஞ்சுன்ட்டு எவ்வளோ சாஃப்டாக ஸ்பான்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலக்கு தாங்க உளுந்து எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி இட்லிக்கு மாவாட்டுறதுக்கு நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா,
அதுக்கு 10 உலக்கு ரேஷன் கடை புழுங்கல் அரிசி மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். பச்சரிசி நான் எடுக்கவே இல்லை. இப்போ வாங்க நம்ம வந்து அரிசி ஊற போட்டுடலாம். நான் இன்னைக்கு ரேஷன் கடை புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த உலக்கால, அதாவது நீங்கள் எதில் வேணால் அளந்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் நீங்கள் எல்லாத்தையுமே அளந்துக்கலாம். எல்லாத்தையும் கிடையாதுங்க, ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று உளுந்து, இன்னொன்று அரிசி. சரிங்களா? எக்ஸஸாக நம்ம வந்து வெந்தயம் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். 10 உலக்கு நான் வந்து இந்த அரிசி எடுத்துருக்கேங்க, ரேஷன் கடை புழுங்கல் அரிசி. சரிங்களா? 10 உலக்கு கரெக்டாக எடுத்துட்டு நல்லா நிறைய நிறைய போட்டுக்கோங்க. போட்டு எடுத்து அளந்துக்கோங்க. அதில் வந்து கருப்பு அரிசி கிடக்கும், கொஞ்சம் டஸ்ட்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு ரிமூவ் பண்ணிடுங்க. எடுத்து விட்டுட்டு அடுத்ததாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து அதில் இருக்கக்கூடிய கலர் மாறும். சரி, கொஞ்சம் பரவாயில்லாமல் கலர் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அதுக்கு அடுத்ததாக உளுந்து அளந்துக்கிறேன் பாருங்கள். அதே படியில் உலக்கில் தான் அளந்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதுலேயே நீங்கள் உளுந்து வந்து நல்லா நிறச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதுதாங்க மெஷர்மெண்ட். சரிங்களா? 10 உலக்கு புழுங்கல் அரிசி, ஒரே ஒரு உலக்கு உளுந்து. நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு உலக்கும் கொஞ்சமும் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இது ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உளுந்தில் உள்ள தொலியெல்லாம் நல்லா அழகாக கலண்டுட்டு வரும். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவுனுங்க. அப்படி நீங்கள் வந்து கழுவும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா வெள்ளை வெள்ளைன்னு உளுந்து உங்களுக்கு கிடைக்குங்க. எப்படி உளுந்து கழுவுறதுன்னு சொன்ன வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. வேணா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அலசி அலசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து நல்லா சூப்பராக வெள்ளை வெள்ளையன்னு வந்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கழுவு சிரமமாக இருக்குப்பா, எனக்கு வேறு வேறு மெத்தட் சொல்லுப்பா அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1.5 உலக்கு அளவுக்கு, ஒரு உலக்கும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. 1.5 உலக்கு அளவுக்கு வெள்ளை உளுந்து இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாங்க. இது கூடவே நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம்னாக்கா கொஞ்சமாக வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போதுங்க. எதுக்காக அப்படின்னா நல்லா நமக்கு வந்து தோசை ஊற்றும் போது நல்லா நமக்கு செவந்து கிடைக்கும். அதுக்காகவும் நல்ல இட்லி தோசை ஆப்போன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா மணமாக இருக்கும், ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டாலே போதும், அதுக்கே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நான் பாருங்கள் உளுந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் இல்லையா. இதில் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து கிரைண்டர் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா கிரைண்டரில் போட்டு விட போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இந்த கிரைண்டர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த கிரைண்டர் மாவாட்ட போகிறேன் இன்றைக்கி. சரிங்களா? இதுதான் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதில் நீங்கள் மாவாட்டும் போது உங்களுக்கு நல்லாவே இட்லி பஞ்சு பஞ்சுன்னு கிடைக்குங்க. உளுந்து ஆட்டும் போது முதல்ல என்ன செய்றீங்கன்னா ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் ஓட விடுங்க. நல்லா கொஞ்சம் அரைஞ்சி வந்த பிறகு மறுபடியும் என்ன செய்யணும்னா லைட் லைட்டாக தொளிச்சு தொளிச்சு, சரிங்களா, ரொம்ப ஊற்றிடக்கூடாது. தொளிச்சு தொளிச்சு தான் நீங்கள் வந்து உளுந்து மாவு ஆட்டணும். உளுந்து மாவை கொஞ்சம் பரவாயில்லாமல் கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ஆட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக வந்திருக்கு இல்லையா? இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு அரைச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து உளுந்து நல்லா பஞ்சு பஞ்சுன்னு கிடைக்கும். சரிங்களா? எந்த அளவுக்கு நம்ம உளுந்து நல்லா ஆட்டி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக ரேஷன் கடை நம்ம புழுங்கல் அரிசி ஊற போட்டிருக்கோம்ல, அந்த ஊற போட்ட அரிசியை நம்ம வாஷ் பண்ணும்போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா சொலட்டி சொலட்டி நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த அரிசி வந்து ப்ரௌன் கலராக இருக்கும் இல்லையா? லைட்டாக கலர் மாதிரி தானே இருக்கும், மங்கலாக தானே இருக்கும். அந்த மாதிரி மங்கலாக இருக்கக்கூடிய கலர் வந்து நமக்கு நல்லா ஒயிட் கலரில் கிடைக்குங்க. அரிசி சூப்பராக கலராக கிடைக்கும் நமக்கு. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கைக்கு, சிலர் கைக்கு மாவு புளிக்கும், சிலர் கைக்கு மாவு புளிக்காது இல்லையா? அந்த மாதிரி புளிக்காத கைக்கு என்ன செய்யணும்னா, நைட்டுக்கே என்ன செய்றீங்க, மாவுல கொஞ்சமாக உப்பு சோடா உப்பு ரெண்டுமே போட்டு கலந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாவு சூப்பராக புளிச்சு நல்லா பொங்கி நல்லா சூப்பராக புஷ்ஷுன்னு பொங்கி வந்துருங்க உங்களுக்கு. இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து உளுந்து நல்லா அழகாக நைஸாக அரைஞ்சி நல்லா பொங்கி கிடச்சிக்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு திக்னஸில் நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இட்லி பஞ்சு பஞ்சுன்னு கிடைக்கும். நீங்கள் வந்து உளுந்தையோ இல்லை அரிசி மாவையோ ரொம்ப தண்ணியாக கரைச்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும், நம்ம மறுநாள் இட்லி ஊற்றும் போது இட்லி வந்து நமக்கு வந்து சப்பு சப்பு சப்புன்னு போயிடும். அது நமக்கு நல்லா பொங்கி சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்காது. சரிங்களா? அதனால் இந்த அளவுக்கு திக்னஸில் நீங்கள் வந்து உளுந்து மாவை கண்டிப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் நான் சொன்ன மாதிரி என்ன செய்றீங்கன்னா, அரிசியை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி நம்ம வந்து கிரைண்டரில் சேர்க்கறதுக்கு முன்னாடி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து சிக்காமல் இருக்கும். சிக்காமல் அழகாக உங்களுக்கு வந்து ஓடும். இப்போ சரிங்களா? அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரையட்டும். இது வந்து என்ன ஆகும்னா, லேசான ஒரு கொரகொரப்பான ஒரு ரவை பதம் சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக உங்களுக்கு கிடைக்குங்க. இட்லி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு கிடைக்குங்க. இது நல்லா அரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அரைஞ்சி கிடைச்சிச்சு இல்லையா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்ச பிறகு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க இல்லையா, என் கையில் தெரியுது இல்லையா, அந்த ரவை பதம் தெரியுதா? இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிட்டு நல்லா நம்ம வந்து இந்த அளவுக்கு அரிசி மாவை அரைச்சி எடுத்துட்டு இது என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, அந்த உளுந்து மாவோட நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். உளுந்து மாவில் கலந்துட்டு அடுத்ததான் வந்து என்ன செய்ய போகிறோம்னா, நல்லா நம்ம வந்து கைகளால், சரிங்களா, நம்ம கைகளால் எந்த அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விடுதமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா இட்லி மாவும் நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வருங்க. நம்ம கைகளுக்கு வந்து நல்லா மாவு என்ன ஆகும்னா நல்லா புளிச்சு கிடைக்கும். சரிங்களா? இந்த அளவுக்கு மாவை நல்லா ஆட்டிட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து எல்லா மாவையும் வலிச்சு எடுத்துட போகிறேன். அடுத்ததான் வந்து இன்னொரு டிப் என்ன தெரியுமா உங்களுக்கு சொல்ல வந்தேன். நம்ம வந்து மாவை ஃபுல்லாக வலிச்சு எடுத்துருவோமா? எடுத்த பிறகு என்ன செய்யலாம், அந்த கிரைண்டரில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கழுவிட்டு, ரொம்ப தண்ணி சேர்த்தக்கூடாது, சும்மா ஒரு அரை கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் வரைக்கும் தண்ணி மட்டும் சேர்த்து அந்த தண்ணி நீங்கள் அலசி எடுத்து இதில் ஊற்றும் போது என்ன ஆகும்னா, நமக்கு நல்ல மாவு புளிச்சு கிடைக்குங்க, நல்லா பொங்கி கிடைக்கும். இப்போ நல்லா அந்த கீழே வந்து அரிசி மாவு போயிருக்கும், மேலே வந்து அந்த உளுந்து மாவு வந்திருக்கும். கீழேருந்து மேலே அப்படியே கையை வந்து என்ன செய்றீங்கன்னா விட்டுட்டு இப்படி நல்லா கலந்து விடுங்க.
சுற்றி நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும், மாவு வந்து ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். உங்களுக்கு நல்லா இட்லி மாவு பொங்கி வருங்க. இல்லைன்னா அடியில் உள்ள மாவு இருக்குல்ல, அது உளுந்து அரிசி மாவு தங்கி இருக்கு, அது என்ன ஆகும்னா நமக்கு வந்து மறுநாள் காலைல இட்லி ஊற்றும் போது மேல் மாவு ஃபுல்லாக ஊற்றி முடிச்ச பிறகு அடி மாவு நம்ம ஊற்றும் போது என்ன ஆகும்னா கல் மாதிரி வரும்ல இட்லி, அதனால தாங்க அந்த மாதிரி வருது. அப்போ என்ன செய்யணும்னா நல்லா இந்த அளவுக்கு ஸ்பீடாக அடியிலேருந்து ஆரம்பித்து மேலே வரைக்கும் மாவை நல்லா கலந்து விட்டு எடுத்துருங்க. இதை இப்போ நல்லா சைட்லாம் அழகாக வலிச்சு விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நைட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் நமக்கு மாவு சூப்பராக தயாராகிடுங்க. நம்ம சரியான முறையில் மாவு கலந்துருக்கோமா இல்லையாங்கிறது இதை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம மாவு கலந்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக தெரியுது இல்லையா, இந்த மாதிரி தெரியுங்க. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் கலந்துருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம மாவு வந்து சூப்பராக நம்ம கலந்து முடிச்சிட்டோம் இல்லையா. இன்னொரு டிப் சொல்கிறேங்க, என்னதுன்னா நீங்கள் வந்து மாவு ஆட்டி ஒரு வாரத்துக்கு வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா அப்போ என்ன செய்யணும், இன்றைக்கி நம்ம ஆட்டுறோமா, இந்த ஆட்டி முடித்த உடனே என்ன செய்றீங்க, உங்களுக்கு நாளைக்கு காலையில் ஊற்றுறதுக்கு இட்லியோ தோசையோ அப்பமோ என்ன ஊற்ற போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு மாவு மட்டும் நீங்கள் இப்போ கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் மாவை நீங்கள் உடனடியாக ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாவு புளிக்காமல் சூப்பராக கிடைக்குங்க. அதே மாவு புளிச்சிச்சுன்னா கூட எப்படி அந்த மாவை வந்து சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், இல்லை எண்ட் ஸ்க்ரீன்லாம் கொடுக்குறேங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் இன்னொரு டிப்ஸ் என்ன தெரியுமா, நம்ம மாவு வந்து சரியான முறையில் கலந்துருக்கோமா என்னங்கிறத இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாவு கரையாமல் அப்படியே அழகாக நிற்கிது இல்லையா, இந்த மாதிரி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம மாவு வந்து ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்க வச்சுட்டோம். முக்கால் சட்டி இருந்த மாவு எப்படி அழகாக ஃபுல்லாக நிரம்பி வந்துச்சு பார்த்தீங்க இல்லையா. மாவு பாருங்கள் எப்படி அழகாக பொங்கி சூப்பராக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி மாவு ஆட்டினீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் பாத்திரம் நிறைய மாவு கிடச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் இதே மாவு பயன்படுத்தி எப்படி வந்து இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், சரிங்களா? ஆனால் ஆப்பம் ஊற்ற முடியாது இல்லையா, அதுவும் எப்படி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வீடியோ முழுவதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.